Vicky Broz கோச்சார ப்ரெடிக்ஷன் ஃபாலோவர்ஸுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026ஆம் ஆண்டுல எந்த மாதிரியான கிரக பயிற்சிகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கிரக பயிற்சிகள் பெருசா இல்லை. சனி பயிற்சி சுத்தமாக இல்லைங்க. குரு பயிற்சி, குரு மிதுனத்திலேருந்து கடகத்துக்கு ஜூன் 2ஆம் தேதி 2026 வராரு. அதே மாதிரி குரு பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு அதிசாரமாக அக்டோபர் 31 வராரு. இதோட மறு வருஷம் தான், பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை. ராகு கேதுக்கள் டிசம்பர் முதல் வாரத்தில் மாறுறாங்க. அதனால பெரிய தாக்கங்களை இந்த வருடத்தில் அவங்க கொடுக்க போறதில்ல. ஒட்டுமொத்தமா இந்த குரு பயிற்சி இந்த ஒரு வருடங்கள்ல 12 ராசிக்கும் எந்த மாதிரியான கோச்சார பலன்களை உங்களுடைய ராசிக்கு இருக்குன்னு ரொம்ப மிகைப்படுத்தாம ஜாக்பாட் அடிக்குது, அதுக்கு அடிக்குது, இதுக்கு அடிக்குதுலாம் சொல்லாம உண்மை நிலவரப்படி எப்படி செயல்படும்ன்றத எல்லா ராசிக்கும் பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு மாற்றம் வரக்கூடிய ஒரு வருடம்ங்க 2026வது வருடம். குரு பயிற்சி 5, 6, 7ஆம் இடத்தோட தான் அப்படியே வர்றாரு. 5ஆம் இடத்துல இருக்கும்போது ராசியை பார்ப்பாரு. மொதல் 6 மாசம் ராசியை பார்ப்பாரு. அதுக்கப்புறம் 6ல மறைஞ்சு உச்சமாவாரு. அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துல இருந்து திரும்ப ராசியை பார்ப்பாரு. கும்பராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை துணை அமைப்பு சரி செய்யக்கூடிய அமைப்பு, வேலை அமைப்பு, ஒரு ஸ்டாண்டர்டே இல்லைங்க. இங்க அங்க வேலைங்க, அப்புறம் அங்க ஜம்ப் பண்றாங்க, அப்புறம் இங்க ஜம்ப் பண்றாங்கன்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு உண்மையிலேயே வேலையில ஒரு ஸ்டெபிலிட்டி வரக்கூடிய ஒரு வருஷம் தான் இந்த 2026. உண்மையிலேயே ஏழரை சனியினுடைய பாத சனி அமைப்புகள் இருக்கீங்க. ஜென்ம சனியெல்லாம் விலகியாச்சு. அப்போ இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் சுபத்துவம் அடைகிறது எந்த வகையிலையுமே உங்களுக்கு தொழில் அமைப்பு மேன்மை இருக்கும். கும்பராசிக்காரங்க இந்த இரும்பு, மெட்டல்ஸ், பழசு, அழுக்கு, இரும்பு, கிளீனிங், பிளாஸ்டிக்ஸ், பெயிண்டிங் இந்த மாதிரியான அமைப்புகள்ல, நிலத்துக்கு அடியில் இருக்கிறது, பெட்ரோலியம், டீசல் மாதிரியான அமைப்புகள்ல லோரி டிரைவராக இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரங்களுக்குமே மேன்மைகள் வரக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாங்க இந்த 2026. இதுல கூட 3 அமைப்புகளை பிரிப்பேன். முதல்ல உங்களுடைய ராசியை குரு பார்ப்பாரு, அப்புறம் 6ஆம் இடத்துல மறைஞ்சாலும் ராசிநாதனை பார்ப்பாரு, அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துல வந்து ராசியை பார்ப்பாருன்னு சொல்லி இந்த வருடம் ஃபுல் நீங்கள் எதிர்பார்க்கிற தொழில எதிர்பார்க்கிற இடத்துல வேலை கிடைக்குங்க. நீங்க எதிர்பார்க்கிற இடத்துல கல்யாணம் கிடைக்குங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியான குழந்தை வருங்க. இதுதானுங்க நமக்கு ஜாக் போட்டு. நம்ம எல்லாம் உலக பணக்காரரோ கோடீஸ்வரரோ இல்லை. நான் கேட்டது ஏதோ ஒன்று சாதாரண ஒரு மனுஷனுக்கு கிடைக்கிற மாதிரி எனக்கும் கேட்கறேன், ஒரு 5 வருஷமா கிடைக்கவே மாட்டேதுங்கன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தடை விலகக்கூடிய அமைப்புகள்ல அடிப்படையில உங்க பிறந்த ஜாதகத்துக்கு என்ன வருமோ அது அத்தனையும் வயதுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு வருடம் சொல்லலாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு எதுல இறங்கினாலும் தைரியமா இறங்கக்கூடிய அமைப்பு, தொழில் ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு, குறிப்பாக வேலைக்காரர்களால் ஏமாத்தப்பட்டவர்களுக்கு நல்ல வேலைக்காரங்க கிடைக்கிற வருடம்னு சொல்லலாங்க. கும்பராசிக்காரங்க அப்படியே சரிஞ்சு காணாமலே போயிட்டீங்கன்னு சொல்லலாம். வேலை இல்லைங்க, காதல் இல்லைங்க, கல்யாணம் இல்லைங்க, எல்லாம் போச்சுங்க. உங்க வீடியோலாம் பார்த்து ஒரு மாதிரியான திட்டிக்கிட்டு இருந்த ஆள் தாங்க நானுன்னுவீங்க. ஆமா, ஆனா இந்த இடத்துல நிதர்சனம் என்னன்னு புரிஞ்சிருச்சு. பணம் இல்லைன்னொன்னே எப்படி ஆயிட்டாங்க, பொருளாதாரம் இல்லைன்னொன்னே எப்படி ஆயிட்டாங்க, வேலை இல்லைன்றதுனால எப்படி உறவுகள்லாம் மாறிட்டாங்கன்ற நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்ட கும்பராசிக்காரங்களுக்கு மாற்றமும் நிதானமும் விவேகமும் முன்னேற்றமும் அப்படியே வந்து கிடைக்கக்கூடிய புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு இனிய வருடம்ங்க. வருடம் முழுக்க இருக்கிற எல்லா பயிற்சியும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குங்க. இதை தவிர்த்து சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ, ராகு கேது டிசம்பர்ல தான் பயிற்சி நடக்கிறாங்க, அது பெரிய இம்பாக்ட் கொடுக்க போறதில்ல. அப்ப ராசியில இருக்கிற ராகு கொஞ்சம் டல் பண்ணாலும் கூட மாற்றத்துக்கான நகர்வுகளை நிச்சயமாக கொடுத்தே தீரணும் இந்த 2026ஆம் வருடம் சகல தரப்பு கும்பராசிக்காரர்களுக்கும்.